ஆலங்குளம் பதினைந்தாவது வார்டில் திமுக மற்றும் கூட்டணி கட்சியினர் கை சின்னத்திற்கு வாக்கு சேகரிப்பு. இந்தியா கூட்டணி திருநெல்வேலி நாடாளுமன்ற காங்கிரஸ் வேட்பாளர் ராபர்ட் புரூஸை ஆதரித்து ஆலங்குளம் பேரூராட்சி பதினைந்தாவது வார்டில் திமுக மற்றும் காங்கிரஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், தமிழ் புலிகள், திராவிடர் கழகம் மற்றும் கூட்டணி கட்சி சார்பில் வாக்கு சேகரிக்கும் பணி ஆலங்குளம் நகர திமுக செயலாளர் வக்கீல் நெல்சன் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் ஆலடி எழில்வாணன், நகர காங்கிரஸ் தலைவர் வில்லியம் தாமஸ், கடையம் ரவிச்சந்திரன், மாவட்ட மகளிரணி துணை அமைப்பாளர் சரஸ்வதி பாஸ்கரன், பதினைந்தாவது வார்டு கிளை செயலாளர் கந்தன்ராஜ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட செயற்குழு உறுப்பினர் குணசீலன், தாலுகா செயலாளர் பாலு, தாலுகா குழு உறுப்பினர் வெற்றிவேல், திராவிடர் கழகம் பெரியார் குமார், தமிழ் புலிகள் கட்சி ஒன்றிய செயலாளர் குட்டிப்புலி கார்த்திக், மாதர் சங்கம் நெட்டூர் லட்சுமி, கதிர் செல்வி, கிளை செயலாளர் சந்தனகுமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர். வீடு வீடாக சென்று துண்டு பிரசுரங்களை வழங்கி இந்திய கூட்டணி வேட்பாளர் ராபர்ட் புரூஸ்க்கு கை சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தனர்.